கருப்பு தங்கம் கேப்டன் vijayakanth அவர்கள் நம்ம எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சிட்டாரு. இப்போ நாளைக்கு vijayakanth அவர்களுடைய உடலை தேமுதிக கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்ய இருக்கிற நிலையில அடக்கம் செய்ய போற இடத்துல ரொம்பவே ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்திருக்கு. இந்த விஷயம் வந்துட்டு அங்கிருந்த எல்லா தொண்டர்களுக்குமே கண்ணீரை வர வச்சிருக்கு. மிகப்பெரிய நல்ல மனிதர் கேப்டன் நடிகர் vijayakanth அவர்கள் உடல்நல குறைவால இப்ப நம்ம யாருமே எதிர்பார்க்காத நிலையில காலமாயிட்டாரு. vijayakanth அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது இந்த நொடி வரையும் யாராலையுமே ஏத்துக்க முடியாத விஷயமா இருந்துட்டு இருக்கு. vijayakanth அவர்களுடைய உடலை நாளைக்கு 4:30 மணிக்கு அடக்கம் செய்ய இருக்கிற நிலையில இப்போ அவருடைய உடல் தேமுதிக கட்சி அலுவலகத்துல இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. பல தொண்டர்கள், சினிமா பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள்னு எல்லாருமே இப்போ நேர்ல வந்து இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் வெளியூர்கள்ல இருந்து வர பொதுமக்களுடைய இறுதி அஞ்சலிக்காக vijayakanth அவர்களுடைய உடல் நாளைக்கு அதிகாலையில 4 மணிக்கு சென்னை தீவு திடலுக்கு கொண்டு வரப்பட்டு இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்படும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம மதியம் 1 மணிக்கு திரும்பவும் தேமுதிக கட்சி அலுவலகத்துக்கு கொண்டு வரப்பட்டு நாளை மாலை 4:30 மணி அளவுல அடக்கம் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தினர்கள் இப்ப முடிவு செஞ்சிருக்காங்க. இப்ப இந்த அடக்கம் செய்யற விஷயத்துல நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்திருக்கு. கட்சியே லட்சியம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேப்டன் அவர்கள் இருந்தாரு. தேமுதிக கட்சியானது அவருடைய ரத்தமாவும் உணர்வாகவும் இருந்தது. அதோடைய மிகப்பெரிய அடையாளம் தான் சென்னை கோயம்பேடுல இருக்கிற தேமுதிக கட்சியோட அலுவலகம். vijayakanth அவர்கள் கட்சி அலுவலகத்துல தான் அதிக நேரம் இருப்பாரு. அங்கதான் அதிக நேரமும் செலவிடுவாரு. அந்த கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி தான் இப்போ vijayakanth அவர்களை அடக்கம் செய்ய போறாங்க. இப்ப அடக்கம் செய்ய போற இடத்துல தான் vijayakanth அவர்கள் எப்பயுமே தன்னுடைய காரை நிறுத்த சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லப்படுது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா தான் பார்த்து பார்த்து சிந்தி கட்டின தன்னுடைய தேமுதிக கட்சி அலுவலகத்துல தான் தான் இறந்து போனா அடக்கம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அது கட்டியதுல இருந்தே தான் அடிக்கடி பலர்கிட்டையும் சொல்லி இருக்கிறதாகவும் தான் குடும்பத்தார்கள்கிட்டையும் சொல்லி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கட்சி அலுவலகத்துல தேமுதிக கொடிக்கம்பம் பக்கத்துல தான் இப்போ கேப்டன் vijayakanth அவர்களை அடக்கம் செய்ய போறாங்க. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அவருடைய உடம்புக்கு மேல தேமுதிக கொடியை போட்டு அவர் ஆசைப்பட்ட இடத்திலேயே இப்ப அடக்கம் செய்ய போறாங்க. கண்ணீர்ல வாடிட்டு இருக்கிற பல ரசிகர்கள் வந்துட்டு அடக்கம் செய்ய போற அந்த இடத்துல அவங்க படுத்து எந்திரிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அந்த இடத்தை தொட்டு முத்தமிட்டு கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. கோயம்பேடு பாலத்துல இருந்து பார்த்தா அந்த நினைவிடம் தெரிகிற அளவுக்கு தான் இப்படி ஒரு ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு. இப்போ தேமுதிக கட்சியோட தொண்டர்கள் வந்துட்டு அது நினைவிடம் கிடையாது, எங்களுடைய கோயில் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே உணர்ச்சிகரமா அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சோகமான விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.